ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிந்து சமவெளி கண்டுபிடிப்பாளர்கள் யார் யார், எந்தெந்த வருஷம் கண்டுபிடிச்சாங்க, அவங்க நேம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து குரூப் 2 ப்ரிலிமினரி எக்ஸாமில் கூட மேட்ச் the ஃபாலோவிங்காக கேட்டிருந்தாங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம். ஹரப்பா அப்படின்னா தயாராம் சஹானி. ஸோ ஹர ஹர ஹரப்பா அப்படின்ட்டு ராமை பார்த்தா ஹர ஹர அப்படின்னு சொல்லுவோமா. ஸோ தயாராம் சஹானி 1921. மொஹஞ்சதாரோ. ஸோ மொஹஞ்சதாரோ உன் முகத்தை பாரு. ஆர்டி பானர்ஜின்ருக்கு நான் ஆர்ஜே பாலாஜியை ஞாபகம் வச்சுக்கிடுவேன். ஆர்ஜே பாலாஜி முகத்தை பாருன்ற மாதிரி RD Banerjee Mohenjodaro next year 1922. அப்புறம் சுட்கா ஜென்டர் ஸ்டெயின். சுட்கா ஜென்டர் ஸ்டெயின், சுடுறதுக்கு ரொம்ப ஸ்டெயின் பண்ணி சுடாதப்பா. தோசை சுடணும் அப்படின்னா சுடுறதுக்கு ரொம்ப ஸ்டெயின் பண்ணி சுடாதப்பா. 29. சங்குதாரோ அம்ரி, இந்த ரெண்டுமே வந்து எங்கன்னா எம்ஜி முகந்தார் மஜும்தார் சாரி. சங்குதாரோ அம்ரி இது ரெண்டுமே வந்து என்ஜி மஜும்தாரோ. ஸோ இது 31, இது 35. அம்ரி வந்து அம்சமாக இருக்காங்க. ஸோ 35 மஜும்தார். ஓகேவா? காளிபங்கன் ராஜஸ்தானில் இருக்கு இல்லையா? அம்லநாந்தா கோஸ். ஸோ கோஸ் வந்து கையில் கிடச்சிச்சு அப்படின்னா எப்படினாலும் காலி பண்ணிடுவாங்க. அம்லானந்தா கோஸ் காளிபங்கன் 1953. லோத்தல் குஜராத்தில் இருக்கு இல்லையா? எஸ்ஆர் ராவ். லோத்தல் வந்து எஸ்ஆர் ராவ் 1953. சுட்கோட்டா வந்து ஜேபி ஜோஷி. சுட்கா ஜென்டர் அப்படின்னா எந்த ஜென்டருக்குனாலும் நம்ம தோசை சுட்டு கொடுக்கலாம் ஸ்டெயின் பண்ணி. சுட்கோட்டாடா அப்படின்றது வந்து ஜேபி கோஷி. ஸோ அப்படி சுட்டு தரல அப்படின்னா கோச்சிக்கிடுவாங்க. So JP Koshi 1964. Banawali Dholavira ரெண்டுமே வந்து RS best 74, 85. Thank you friends. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நோட் பண்ணி வச்சுட்டு இதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Thank you.